சாளுக்கிய நாட்டில் சிவராமன் என்ற மிகப்பெரிய செல்வந்தன் ஒருவன் வாழ்ந்து வருகிறான். நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதிக்கும் சிவராமனிடம் தேவைக்கு அதிகமாகவே பொன்னும் பொருளும் கொட்டி கிடக்கிறது. அந்த ஊரிலேயே மிகப்பெரிய செல்வந்தனாக ஒரு பகட்டான வாழ்க்கையை சிவராமன் வாழ்ந்து வருகிறான். ஆனாலும் சிவராமனுக்கு பணத்தின் மீது இருக்கும் ஈர்ப்பு கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இன்னும் பணம் வேண்டும், இன்னும் பணம் வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருக்கிறான். பணத்தை சேர்த்து கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் இந்த பண ஆசை சிவராமனுக்கு பண வெறியாக மாறுகிறது. இதனால் அவன் மிகுந்த மன அழுத்தத்துக்கு உள்ளாகி மன அமைதியை இழக்கிறான். தினமும் இரவில் தூக்கம் வராமல் தவிக்க ஆரம்பிக்கிறான். தூக்கத்தை தொலைத்துவிட்ட சிவராமன் தனக்கு மீண்டும் தூக்கம் வர வேண்டும் என்பதற்காக அந்த ஊரில் இருக்கும் மிகப்பெரிய துறவி ஒருவரை போய் சந்திக்கிறான். அப்போது அந்த துறவியிடம் சிவராமன், முனிவரே, நான் எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணத்தை சம்பாதித்து விட்டேன். பொன்னும் பொருளும் என் வீட்டு வாசலில் குவியல் குவியலாக கொட்டி கிடக்கிறது. ஆனாலும் பணத்தின் மீதான ஆசை எனக்கு குறையவே இல்லை. என்னை விட வசதியானவர்களை பார்க்கும் போதெல்லாம் நான் அவர்களை விட அதிக பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகிறது. அந்த ஆசை நிறைவேறாமல் போகும்போது அதிக அளவில் கோபம் ஏற்படுகிறது. அந்த கோபத்தை எனது மனைவியிடம் சில சமயங்களில் நான் காட்டுகிறேன். ஒரு சில நேரங்களில் எனது குழந்தைகளிடமும் வேலைக்காரர்களிடமும் எனது கோபத்தை கொட்டி விடுகிறேன். இதனால் அவர்கள் அனைவரும் என்னை ஓர் அரக்கனை போல் பார்க்கிறார்கள். இந்த நிலை மாறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு மன அமைதி கிடைப்பதற்கு ஏதாவது ஒரு வழியை கூறுங்கள் முனிவரே என்று கேட்கிறான். அப்போது அந்த முனிவர் சிவராமனை 2 நிமிடங்கள் உன்னிப்பாக கவனித்துவிட்டு அதன் பிறகு சிவராமனை பார்த்து, மகனே, நீ அனுபவிக்கும் இந்த வேதனைகளும் மன அழுத்தங்களும் இன்னும் 7 நாட்கள் மட்டுமே உன்னிடத்தில் இருக்கும். அதன் பிறகு உனக்கு நிரந்தரமான அமைதி கிடைக்கப் போகிறது. ஆகையால் கலங்காதே மகனே என்று சொல்கிறார். முனிவர் சொன்னதை கேட்டு குழம்பி போன சிவராமன் முனிவரை பார்த்து, முனிவர் பெருமானே, 7 நாட்களில் மன அமைதி எவ்வாறு கிடைக்கும் என்று கேட்கிறான். அப்போது அந்த முனிவர், சிவராமா, இன்னும் 7 நாட்களில் நீ இறந்து விடுவாய். அதன் பிறகு உனக்கு கண்டிப்பாக நிரந்தர அமைதிதானே கிடைக்கும் என்று கேட்கிறார். முனிவர் சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சிவராமன், முனிவர் பெருமானே, தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனது விதி அதற்குள்ளாகவே முடிந்து விட்டதா என்று கேட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுகிறான். எனது உயிரை காப்பாற்ற ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் சுவாமி என்று சொல்லி அந்த முனிவருடைய காலில் விழுந்து கதறி அழுகிறான். ஆனால் அந்த முனிவரோ சிவராமனை பார்த்து, மகனே, இறப்பை தள்ளி போடும் அதிகாரத்தை இறைவன் யாருக்கும் கொடுக்கவில்லை. ஆகையால் உனக்கு விதிக்கப்பட்ட நேரத்தில் மரணம் கண்டிப்பாக வந்தே தீரும். அதை யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லிவிடுகிறார்.
முனிவர் சொன்னதை கேட்டு மனம் கலங்கி போன சிவராமன் அடக்க முடியாத அழுகையை மனதிற்குள் வைத்துக் கொண்டு தனது வீட்டுக்கு வருகிறான். வீட்டுக்கு வந்து தனி அறையில் அமர்ந்து ஒரு மணி நேரமாக தனது விதியை நினைத்து அழுது தீர்க்கிறான். அதன் பிறகு தனது மனதில் ஒரு தெளிவு ஏற்பட்டவனாக சிவராமன் தனது மனைவியை தேடி போகிறான். மனைவியிடம் நான் இன்னும் 7 நாட்களில் இறந்து விடுவேன் என்ற உண்மையை சொல்லி சிவராமன் கதறி அழுகிறான். சிவராமன் சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவனுடைய மனைவியும் அவனுடன் சேர்ந்து கதறி அழுகிறாள். நீங்கள் இல்லாத இந்த உலகில் நான் ஒரு நொடி கூட வாழ மாட்டேன், அடுத்த நொடியே எனது உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று சொல்லி அவள் கதறி அழுகிறாள். தனது மனைவி சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சிவராமன் தனது மனைவியை பார்த்து, நமது குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீ கண்டிப்பாக உயிர் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லி அவளிடம் சத்தியம் வாங்கிக் கொள்கிறான். அதன் பிறகு இத்தனை ஆண்டுகளாக தனது மனைவியிடம் கோபத்தை காட்டியதற்கு சிவராமன் அவளிடம் மன்னிப்பு கேட்கிறான். தனது குழந்தைகளை அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்து அன்று முழுவதும் அவர்களை பாசத்துடன் கவனித்துக் கொள்கிறான். அதன் பிறகு மறுநாள் தனது வேலைக்காரர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய அத்தனை ஊதியத்தையும் ஒரே நாளில் கொடுத்து முடிக்கிறான். அவர்கள் அனைவரிடத்திலும் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்கிறான். இதைத் தொடர்ந்து மூன்றாவது நாள் தனது சொந்த பந்தங்கள் அனைவரையும் தேடிச் சென்று சந்திக்கிறான். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்துவிட்டு அவர்களுடன் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கிறான். அதன் பிறகு மூன்றாவது நாள் தனது தொழில் எதிரிகள் அனைவரையும் சென்று சந்திக்கும் சிவராமன் அவர்கள் அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டு அவர்களுடன் சேர்ந்து ஒன்றாக பொழுதை கழிக்கிறான். இப்படியே 6 நாட்கள் கடந்த நிலையில் முனிவர் சொன்ன அந்த 7வது நாளும் வந்து விடுகிறது. 7வது நாளில் தனது மரணத்தை எதிர்பார்த்தபடியே சிவராமன் தனது வீட்டு வாசலில் அமர்ந்திருக்கிறான். சிவராமனை சுற்றி அவனது மனைவியும் உறவினர்களும் அமர்ந்திருந்து அவனுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் சிவராமன் வீட்டு பக்கமாக அந்த முனிவர் வருகிறார். முனிவரை பார்த்த சந்தோஷத்தில் சிவபெருமான் ஓடோடி சென்று அந்த முனிவரின் காலில் விழுந்து வணங்குகிறான். அதன் பிறகு அந்த முனிவரை பார்த்து, முனிவர் பெருமானே, நான் மனதளவில் மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராகிவிட்டேன். ஆனால் எனது மரணம் அமைதியான மரணமாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா என்று கேட்கிறான். அப்போது அந்த முனிவர் சிவராமனை பார்த்து, மகனே, மேலும் மேலும் பொருள் சேர்க்க வேண்டும் என்ற ஆசையே ஒரு மனிதனுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ஆசையாலேயே மனிதன் பலவிதமான பாவங்களையும் செய்ய ஆரம்பிக்கிறான். அதே நேரம் மரணத்தை பற்றிய சிந்தனை மனிதனுக்கு வந்துவிட்டால் அவனிடம் இருந்து மற்ற ஆசைகள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். அதன் பிறகே மற்றவர்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று அந்த மனிதன் நினைக்க ஆரம்பிக்கிறான்.
ஆகையால் ஒருவன் இல்லறத்தில் இருந்தாலும் துறவியாகவே இருந்தாலும் மரணத்தை பற்றிய சிந்தனை அவனுக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி மரணத்தை பற்றி சிந்திப்பவனுக்கு நியாயமான ஆசைகள் மட்டுமே உருவாகும், பேராசை உருவாகாது. அதன் மூலம் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உபயோகமான ஒரு வாழ்க்கையை அந்த மனிதன் கண்டிப்பாக வாழ்வான். இந்த காரணத்தால் தான் உனக்கு மரணம் வரப்போகிறது என்று ஒரு பொய்யை சொன்னேன். அந்த பொய்யால் தற்போது நீ முழுமையான மனிதனாக மாறிவிட்டாய். ஆகையால் இனி வாழும் நாட்களிலாவது மற்றவர்களுக்கு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு முயற்சி செய் என்று சொல்லிவிட்டு அந்த முனிவர் சென்று விடுகிறார்.